Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குடல் கேட்டு போனான் தம்பி, குடல் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்களா, அதனால சரி சிக்கனை எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு அவங்க செஞ்சுட்டு கொஞ்சம் உப்பு கறி நல்லா செஞ்சுட்டு நல்லா சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா வர மிளகா மட்டும் போட்டு உப்பு கறி பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் கிரேவி மாதிரி வச்சிடலாம். சாப்பாடு வச்சுட்டேன். இங்கே எண்ணெயெல்லாம் ஊற்றி வச்சுட்டேன்னா இப்போ நம்ம வந்து உப்பு கறிக்கு மொதல் கடுகு போட்டுக்கலாம். சீரகமும் மிளகு லாஸ்ட் டைம் போடுவேன். இங்கே வந்து கிரேவிக்கு கடுகு. இது வந்து உப்பு கறிக்கு வந்து சின்ன வெங்காயம் பச்சை மிளகா மட்டும், சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் உப்பு கறிக்கு. கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் அப்படியே சேர்த்துடணும். இது உப்பு கறிக்கு. இது வந்து நம்ம கிரேவிக்கு. வரமிளகா ஒரு ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். நல்லா வரமிளகாய் நல்லா வதக்கிடணும் இந்த உப்பு கறிக்கு வந்து. இப்போ வெங்காயம் பச்சை மிளகா வரமிளகா நல்லா வதங்கட்டும். இந்த பக்கம் வந்து கிரேவிக்கு வந்து வெங்காயம் எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். அந்த வெங்காயம் வதங்குறப்பே போட்டோம்னா அப்போதே நல்லா வதங்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம் கிரேவிக்கு. அது மாதிரி உப்பு கறிக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் சாப்பாடு நல்லா வெந்துட்டு இருக்குது. ரசம் இருக்கிறதுனால ரசம் வைக்கிறது ரெண்டு மட்டும் நம்ம செஞ்சுட்டோம்னா உப்பு கறியில் எனக்கு என்ன கொஞ்சம் காரம் சேர்க்க முடியாது, அதனால உப்பு கறி பரட்டி சாப்பிட்டுக்கலான்ட்டு உப்பு கறி.
அம்மா, என்னம்மா சோறு இன்னைக்கு?
அம்மா இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து என்னென்னு சொல்கிறேன், நீ போயிட்டு வா குளிச்சுட்டு வா, நான் என்னென்னு சொல்கிறேன்.
சிக்கனு கிரேவி அந்த மாதிரி தானே?
ஆமாம், உப்பு கறி அது வந்து கிரேவிக்கு ரசம் இருக்குது, அதனால் கடுகு சேர்த்துக்கலாமா?
ஆ, கிரேவிக்கா? ஆ சரி. ஆ சரி, சேர்த்துக்கோங்க.
சரி, கருவேப்பிலை.
ஆ, கருவேப்பிலை.
இந்த யோக யோகப்பிரியா வந்து ஏதாவது மறந்துடுவேன். கருவேப்பிலை,
யோக பிரியா இருந்தால் மறந்துடுவியா?
இங்கேயும் கருவேப்பிலை.
யோக யோக பிரியா வந்தால் யோகா தான் கூப்பிடுவாங்க.
இப்போ வந்து வெங்காயம் போட் தக்காளி சேர்த்துக்கலாம் கிரேவிக்கு. உப்பு சேர்த்து விட்டுறலாம் கிரேவிக்கு. இங்கே உப்பு கறிக்கு வந்து உப்பு சேர்த்துடலாம். உப்பு கறிக்கு வந்து நம்ம வேறு எதுவுமே சேர்க்க மாட்டேன். லாஸ்ட்டு சீரகமும் மிளகுத்தூளும் இது ரெண்டு மட்டும் தான் சேர்ப்பேன் உப்பு கறிக்கு. வேறு எதுவுமே மசாலா எதுவும் சேர்க்கக்கூடாது. அவ்வளோதான், நல்லா வதங்கட்டும். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்து விட்டுறலாம். இப்படி போட்டோம்னா டக்குன்னு எல்லாமே ஒன்று போல் வதங்கிடும். அடுத்தடுத்து நம்ம போடவே தேவையில்லை. அதனால இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு கறி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம். கிரேவிக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு கறிக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், அவ்வளோதான். இப்போ வந்து கறியை வந்து தம்பி ஒரு அலசு அலசிட்டு வந்துட்டான், நானும் ஒரு அலசு அலசிடுறேன். கறி எடுத்துகிட்டு வந்திருக்கான். இங்கே வந்து இந்த ஈரல் இதெல்லாம் வந்து உப்பு கறியில் சேர்த்துடலாம். எங்கள் வீட்டுக்காரருக்கும் பிடிக்கும். ஹரிஸ் ஈரல்லாம் சாப்பிட மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் இதை நல்லா அலசிட்டு வந்துடலாம். வச்சு இப்போ இந்த ஈரல் இந்த இதெல்லாம் போடுது, என்னது கல்லீரலா, கல்லீரல் ஈரல்லாம் வந்து உப்பு கறிக்கு போட்டுடலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கிடணும். உப்பு கறிக்கு வந்து நல்லா அந்த மெரூன் கலரில் வதங்கிடணும், அப்புறம் தான் நம்ம சேர்க்கணும் அந்த கறி. இப்போ கொஞ்சம் சேர்த்துடலாம். இது உப்பு கறிக்கு, இது வந்து கிரேவிக்கு.
தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இந்த மாதிரி வதங்கிடணும். இப்போ கறியை சேர்த்து விட்டுலாம். கொஞ்சம் அவசரமான வேலை. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் மீட்டிங் வச்சுருக்காங்க வீட்டில். அதனால் ஆளுங்கெல்லாம் வருவாங்களா, அதனால சரி கொஞ்சம் வேக வேகமாக செஞ்சிடலான்னு செஞ்சிட்ருக்கிறேன். கிரேவிக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சமாக அப்படியே கிரேவி மாதிரியும் கொஞ்சம் லைட்டாக ஊற்றி சாப்பிட்றது மாதிரி வச்சிட்டோம்னா சாப்பாடு ஊற்றி சாப்பிட்டுக்குருவாங்க. தண்ணி ஊற்ற வேண்டாம், இப்படியே நல்லா வேகட்டும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம், வேகட்டும். இந்த பக்கம் வந்து உப்பு கறிக்கு வந்து எல்லாமே சேர்த்தாச்சு. வெறும் ஈரல், அந்த கொலக்காய், கொஞ்சம் கறி. இதுலையுமே இப்போ தண்ணி சேர்க்கக்கூடாது. அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம், மூடி வச்சிடலாம். இப்போ இது வந்து தம்பி வந்து அம்மா எனக்கு சில்லி வேணும் அப்படின்ட்டா கொஞ்சமாக பிசைஞ்சு வச்சிட்டோம்னா அப்புறமேல் போட்டுக்கிடுவாங்க. ஒரு நை சாயந்தரமாக ஒரு ஈவினிங் டைம் போட்டு சாப்பிட்டுக்குருவாங்க. சில்லிக்கு பிசைஞ்சு வச்சுருவோம். பிசைஞ்சிட்டா நல்லா ஊறிட்டுருக்கும். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போதும். அப்புறம் நம்ம யோகா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா. நேற்று காலிஃப்ளவர் பொரிச்சது போக தம்பி வந்து நைட்டு வந்து உருளைக்கிழங்கு பொரிச்சு சாப்பிட்டான். அது போக மிச்சம் எல்லாமே சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக வந்து வேறு எதுவுமே சேர்க்க மாட்டேன். உப்பு மட்டும் லைட்டாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு எல்லாமே அதிலே இருக்குது. கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். பிணைஞ்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே பிசைஞ்சு வச்சிட்டோம்னா நல்லா ஊறிட்டு இருந்துச்சுன்னா ஒரு ஆறு ஏழு மணிக்கு போல் அவங்க வாட்டுக்கு பொரிச்சு சாப்பிட்டுக்குருவாங்க. அவ்வளோதான். சில்லியும் அந்த மாவுலேயே போட்டாச்சு. அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இதுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்து விட்டுறலாம். நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம மிளகு சீரகம், மிளகு தூள் இருக்குது. நம்ம சீரகம் மட்டும் நல்லா கசக்கி போட்டு இறக்கிட்டோம்னா அருமையான உப்பு கறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மல்லித்தழை போட்டோம்னா இந்த பக்கம் வந்து கிரேவி கிரேவி ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து நம்ம காரத்தூள், மிளகா, நம்ம சிக்கன் மசாலா எல்லாமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டா அது நல்லா வெந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சிக்கன் மசாலா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சம் குழம்பு தூள் போட்டிருக்கேன், அவ்வளோதான். வேறு எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். அப்படியே கிளறி விட்டு தண்ணி சேர்த்துடலாம். அப்படியே வெந்து வர்றப்ப பாருங்கள், கலராக இருக்கும் நம்ம சிக்கன் கிரேவி. நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சமாக சிக்கன் தூள், அவ்வளோதான். நல்லா வேகட்டும். வெந்தது மல்லித்தழை சேர்த்து ஆஃப் பண்ணிடலாம். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப க ட்ரை ஆகக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் தான் அந்த சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். ஜீரகம் நல்லா ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. அப்படியே நல்லா கசக்கிட்டு ஜீரகத்தை அப்படியே சேர்த்துடணும். அப்போத்தான் அந்த மணம் சூப்பராக இருக்கும் சீரகம். அப்புறம் கொஞ்சமாக மிளகுத்தூள், லைட்டாக கொஞ்சமாக மிளகுத்தூள், அவ்வளோதான். மேட்டாப்புல நல்லெண்ணெய் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம் லைட்டாக. அதுலேயுமே எண்ணெயாக இருக்கும். லைட்டாக நல்லெண்ணெய், அந்த நல்லெண்ணெயோடு சாப்பிட்றதுக்கு நல்ல மணமாக இருக்கும். போதும், கொஞ்சமாக சரி சேர்த்துருக்கேன். இப்போ மல்லித்தழை போட்டுவிட்டு இப்போ நல்லா ஆன் பண்ணி ஒரு ரெண்டு பெரட்டு. இதில் நீங்கள் தேங்காய் துருவல் வேணுன்னா தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பொடி பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் அது சேர்க்கலை, ஏன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்காது, அதனால் சேர்க்கலை. இல்லாட்டி அது சேர்த்தோம்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்குவத்தில் தான் எடுத்துடணும். இதுக்கு மேலே வந்து நம்ம ட்ரை ஆக்கக்கூடாது. உப்பு கறியை வந்து சாதத்தில் சாப்பிட நல்லாயிருக்கும். இங்கே சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இங்கே வந்து குழம்பு கிரேவி கிரேவி பெரிய இதில் வச்சுருந்தா சின்னதுக்கு மாற்றிட்டேன். நல்லா வெந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு இதே சாதத்தில் ஊற்றி சாப்பிட சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே வந்து ட்ரை ஆகக்கூடாது இதுமேவும். இதுக்கு லைட்டாக கொஞ்சமாக பெப்பர் தூள், லைட்டாக நம்ம யோகாஸ் பெப்பர் தூள் ஆம்லேட்டுக்கு இந்த மாதிரி சிக்கன் கிரேவிக்கு சிக்கன் மட்டனுக்கெல்லாம் அருமையாக இருக்கும். இதுலேயுமே கொஞ்சம் மல்லித்தழை. இன்னும் நிறையா ஆக்கணும்னா ஆக்கிக்கிறலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய், அவ்வளோதான். மல்லித்தழை, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வெளியில் அந்த அரிசி கழுவுன தண்ணி ஊற்ற போனேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ மொச்சக்காய் கொஞ்சம் இருந்துச்சு, இன்னும் மேலே கொஞ்சம் இருக்குது. பிடுங்கி வச்சோம்னா நாளைக்கு குழம்பு காய்க்கிறோம். சூப்பரான இன்றைக்கி சுட சுட சோறு. எப்பயும் சொல்கிறது மாதிரி பாப்பா குளிக்க போயிட்டாங்க, அதனால் இங்கே சுட சுட சோறு. குழம்பு இதில் வேண்டாம், குழம்பு ஊற்றக்கூடாது. குழம்பு ஊற்றாமல் அந்த உப்பு கறி மட்டும் போட்டு பிசைஞ்சு காட்டுறேன் பாருங்க. இங்கே குழம்பு சிக்கன் குழம்பு சூப்பராக இருக்குது. நல்லா தக தக தகன்னு. இன்னும் வேணால் கொஞ்சம் கொதிக்க விடலாம். போதும்ட்டாங்க சாப்பாட்டுக்கு. இங்கே உப்பு கறி கறி அதிகமாக போடாமல் அந்த தண்ணி எண்ணெயோட கொஞ்சமாக போட்டு அந்த எண்ணெய், அவ்வளோதான். அப்படியே அதை பிசைஞ்சு சாப்பிடணும். இடையில சொன்னேன் பார்த்தீங்களா, கொஞ்சம் வே இதாக இருக்குண்டு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து வணிகர் சங்கத்தில் தலைவராக இருக்கிறாங்க. அவங்க இன்றைக்கி வந்து சென்னையிலேருந்து வராங்களா, மீட்டிங் நம்ம வீட்டில் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த வீடியோவில் லென்த்தில் உங்களுக்கு போடுறேன், இல்லாட்டி ஷார்ட்ஸில் கண்டிப்பாக போடுறேன். ஏன்னா நிறைய ஒரு பத்து இருபது பேர் அளவு நம்ம வீட்டுக்கு வர்றாங்க. இன்றைக்கி அவங்களுக்காக டீ காஃபி மிக்சர் எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீட்டில் மீட்டிங் போடுறாங்க. எங்கள் வீட்டுக்கார தலைவர் ஆகிட்டனால நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி வீட்டு எல்லாமே சுத்தம் பண்ணி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் நம்ம பக்கத்துலேயும். அதை நான் கண்டிப்பாக போடுவேன் உங்களுக்கு. வாங்க. அப்புறம் என்ன அக்கா என்னக்கா சொன்னீங்க இடையில சொல்லாம விட்டீங்கன்னுவீங்கல்ல, அதனால் இந்த மாதிரி எண்ணெயில் பிசைஞ்சு சாப்பிடணும். அப்போத்தான் சூப்பராக இருக்கும். அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கண்டிப்பாக வந்து அந்த ஈரலோட, எனக்கு ஈரல் பிடிக்காதனால எங்கள் வீட்டுக்காரர் கொடுத்துருவேன். கறியும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உப்பு கறி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க சின்ன குழந்தைகளுக்குலாம் நீங்கள் ஊட்டி விடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாங்களா? Bye friends, thank you.